பத்தாம் வகுப்பு கணக்கு இயற்கணிதம் நூற்றி எட்டாவது பக்கம் மூணு புள்ளி பயிற்சி மூணு புள்ளி எட்டில் நாலாவது கணக்கு ஒன்றில் நாலு. வகுத்தல் முறையில் பின்வரும் பல்லுறுப்புக்கோவைகளின் வர்க்கமூலம் காண்க. அந்த தலைப்பில் நாலாவது கணக்கு படிங்க. கணக்கு சொல்லுங்கள். நூற்றி இருபத்தொன்று எக்ஸ் பவர் ஃபோர் நூற்றி இருபத்தி ஒன்று எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ்
மைனஸ் மைனஸ் நூற்றி தொண்ணூற்றி எட்டு எக்ஸ் கியூப்
மைனஸ் நூற்றி தொண்ணூத்தெட்டு எக்ஸ் நூற்றி தொண்ணூற்றி எட்டு எக்ஸ் ஸ்கிஃப். எப்பொழுதுமே அந்த நம்பரை மைனஸ் தனியாக சொல்லக்கூடாது. இது வந்து ப்ளஸ் நூற்றி இருபத்தொன்று எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ் நூற்றி தொண்ணூத்தெட்டு எக்ஸ் ஸ்கொயர்டு அப்படி சொல்லணும். ஸ்கீஃப் அது கியூ நூற்றி தொண்ணூத்தெட்டு ஸ்கீஃப்.
மைனஸ் மைனஸ் நூற்றி எண்பத்தி மூணு எக்ஸ் ஸ்கொயர்டு நூற்றி எண்பத்தி மூணு எக்ஸ் ஸ்கொயர்டு
அடுத்தது மைனஸ் நூற்றி எண்பத்தி மூணு மைனஸ் நூற்றி எண்பத்தி மூணு
எக்ஸ் ஸ்கொயர்டு
எக்ஸ் ஸ்கொயர்டு. அடுத்தது ப்ளஸ் ப்ளஸ் இரநூத்தி பதினாறு எக்ஸு
ப்ளஸ் நூற்றி இரநூத்தி பதினாறு எக்ஸ் எக்ஸ் ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு
ப்ளஸ் ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு. இதுக்கு என்ன கேட்டிருக்காங்க? வர்க்கமூலம் காண்க கேட்டிருக்காங்க. வகுத்தல் முறையில் பின்வரும் பல்லுறுப்புகளின் வர்க்கமூலம் காண்க என்று கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன செய்யணும்? நம்ம வழக்கமாக இப்படியே ஒரு டானாகத்தை போட்டுங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளியே போடுங்க, நல்லா ப்ளஸ் மைனஸ்லாம் போகிற மாதிரியே கவனிங்க. டவுட்னா இங்கே கேட்டுருங்க. இப்போ நூற்றி இருபத்தி ஒன்றுக்கு ஃபஸ்ட்டு வர்க்கமூலம் எடுக்கணும். ஒரு நம்பரை அதே நம்பரால் பெருக்குனாக்கா நூற்றி இருபத்தி ஒன்று. அது என்ன நம்பரு?
பதினொன்று.
பதினொன்று டமார்னு போவோன்னா ஒன்று ஒன்றா போவோம். ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ஒம்பது, நன்னாங்கு பதினாறு, ஐயஞ்சு இருபத்தஞ்சி, ஆறு ஆறு முப்பத்தாறு, ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று, பைத் பைத்து நூறு, பதினோரு பதினொன்று நூற்றி இருபத்தொன்று வந்துட்டா பதினோரு பதினொன்று நூற்றி இருபத்தி ஒன்று.
ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ஒம்பது, நாலு பதினாறு, ஐயஞ்சு ஆறு ஆறு ஏழு ஏழு எட்டு எட்டு அறுபத்தி நாலு, ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று, பைத்து பைத்து நூறு, பதினொன்று பதினொன்று நூற்றி இருபத்தி.
இப்போ எக்ஸ் பவர் ஃபோருக்கு ஒரு எக்ஸ் ஸ்கொயர்டு ஒரு எக்ஸ் ஸ்கொயர்டு கொடுத்தோம்னாக்கா அந்த எக்ஸ் பவர் ஃபோர் கிடச்சிரும். எக்ஸ் ரெண்டையும் எக்ஸ் ரெண்டையும் கூட்டணும். முன்னாடி உள்ள நம்பர்லாம் பெருக்கணும், மேலே உள்ள நம்பர்லாம் கூட்டணும். அவ்வளோதான். பெருக்கணும் கூட்டணும் தாங்க. ஆ அடுத்தது இது முடிஞ்சிச்சு. இப்போ என்னமோ இதை மட்டும் அடிக்கணும். இது வரைக்கும் கோடு போட்டுக்கிட்டால் ஃபுல்லாக போட்டாலும் இதை போட்டு அழகாக போட்டாலும் சரி. இப்படி இருந்து இந்த இடத்துல அடையாளங்களை விட்டணும் குறி போடுறதுக்கு. இது ப்ளஸில் இருக்க ரெண்டுமே ப்ளஸ் ரெண்டுமே வகுக்க முடியாது, கழிக்க கழிச்சிக்க முடியாது. அதெல்லாம் பண்ணுறோம், அடையாளத்தை மாற்றிதுக்கு இது கழிச்சிக்கிறோம். நூற்றி இருபத்தொன்று நூற்றி இருபத்தொன்று போயிட்டுனாக்கா ஜீரோங்கிறது. அப்படி ஃபஸ்ட்டு ஜீரோ வந்துக்கிட்டு இருக்கணும். அடுத்தது பேலன்ஸ் என்ன இருக்குது?
மைனஸ் நூற்றி தொண்ணூற்றி எட்டு எக்ஸ் கியூப் மைனஸு நூற்றி தொண்ணூத்தெட்டு அப்படி சொல்லக்கூடாது. மைனஸ் நூற்றி தொண்ணூத்தெட்டு எக்ஸ் கியூப் மைனஸ் நூற்றி எண்பத்தி மூணு எக்ஸ் ஸ்கொயர்டு.
மைனஸ்
ஃபஸ்ட்டு ஒன்று நடக்கிறோம், அப்புறம் ரெண்டு, அப்புறம் மூணு, அப்படி போயிட்டுருவோம். மூணுலேயே முடிஞ்சிடும் கிட்டத்தட்ட. இது புரியுதா? இப்போ இது வரைக்கும் நம்ம அந்த கோட்டை அழகாக போட்டுக்கிறது வரைக்கும். இப்போ இதை இதை இந்த இதை இதை வகுக்கிறதுக்கு இந்த நம்பர் எடுத்துக்கணும். இது என்ன பதினொன்னா? இந்த பதினொன்று ரெண்டால் பெருக்குன்னா ஓர் பதினொன்று பதினொன்று, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ரெண்டு பதினொன்று
ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு. இதுக்கு நேராக இருபத்தி ரெண்டு கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு இதுக்கு தள்ளி போட்டுங்க, இருபத்தி ரெண்டு. இந்த எக்ஸ் பவர் எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே போட்டுங்க. ஓகேவா? இப்போ அடுத்தது இந்த நூற்றி தொண்ணூத்தெட்டு இருக்குல்ல, இந்த தூ நூற்றி தொண்ணூத்தெட்டா இருபத்தி ரெண்டால் வகுங்க. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டை சார் நூற்றி தொண்ணூற்றி எட்டா நூற்றி தொண்ணூற்றி எட்டை இருபத்தி ரெண்டால் வகுங்க. இருபத்தி ரெண்டாம் எப்படி தெரியுமா? ஓர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு, ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. சரி, வாய்ப்பாடு தெரியலன்னு விட்டுருங்க. இந்த வகுக்கு திரும்ப வாய்ப்பாடு தேவையில்லை நமக்கு. ஆ, இந்த ரெண்டு இருக்குல்ல, பதினொன்று எடுத்துங்க. ஓர் பதினொன்று பதினொன்று, ரெண்டு பதினொன்று ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. அதே பதினொன்றில் பத்தொம்பது எத்தனை பதினொன்று இருக்குது? ஓர் பதினொன்று பதினொன்று, பாக்கி எத்தனை இருக்குது? எட்டு இருக்குது. எட்டு தூக்கி போட்டால் எண்பத்தெட்டு. எட்டு பதினொன்று எண்பத்தெட்டா? எட்டு பதினொன்று எண்பத்தெட்டு. இப்போது ஓ ரெண்டு ரெண்டு ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு. அப்போது நூற்றி தொண்ணூத்தெட்டில் ஒம்பது இரு இருபத்தி ரெண்டு ஒம்பது பேர்னா நூற்றி தொண்ணூத்தெட்டு வரதானே பாருங்கள். இருபத்தி ரெண்டு இன்ட்டு இந்த ஒம்பதையும் ரெண்டு ஒம்பது பதினெட்டுக்கு எட்டு பாக்கி ஒன்று, ரெண்டு ஒம்பது பதினெட்டுன்னு பத்தொம்போது, நூற்றி தொண்ணூத்தெட்டு வந்துட்டா அப்போ ஒன்பது. அப்போது என்ன பண்ணிங்க, இந்த அடையாளத்தை தூக்கி இங்கே போட்டுங்க, அதே அடையாளத்தை இங்கே போட்டுங்க. ஒன்பது இருந்துச்சா ஒன்பது எக்ஸ் கொடுங்க. எக்ஸ் ரெண்டுக்கு அப்புறம் எக்ஸ் ஒன்று தானே, அப்போ எக்ஸ் ஒன்று, ஒன்பது எக்ஸ். இது புரியுதா? இப்போது இந்த கடைசா மைனஸ் ஒன்பது கொடுத்தோம்ல, இந்த மைனஸ் ஒன்பதால் இது எல்லாத்தையும் பெருக்கிறீங்க. இதை பெருக்கினா வரும் ரெண்டு ஒம்பது பதினெட்டுக்கு எட்டு பாக்கி ஒன்று, ரெண்டு ஒம்பது பதினெட்டுக்கு எட்டு பாக்கி ஒன்று, திருப்பி ரெண்டு ஒம்பது பதினெட்டு ஒன்று பத்தொன்பது, நூற்றி தொண்ணூத்தெட்டு வந்துட்டு. இங்கே மைனஸ்ஸு இங்கே ப்ளஸ், அடையாளம் மாறுபட்டுருக்கு. மாறுபட்டிருந்தா மைனஸாக ப்ளஸ்ஸா?
மைனஸ்.
மைனஸ். அப்போ இந்த எக்ஸ் ஸ்கியூப்பு, எக்ஸ் ஸ்கியூப்னா இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் ஒன்று இருக்குது, ரெண்டையும் கூட்டம் எக்ஸ் எக்ஸ் ஸ்கியூப்பு. அடுத்த நம்பருக்கு போகிறோம். இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸு, ரெண்டும் ஒரே இடம் ப்ளஸ்ஸு. ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று எக்ஸ் ஸ்கொயர்டு. இங்கே எக்ஸ் ஒன்று இருக்குது, இங்கே எக்ஸ் ஒன்று இருக்குது, ஒன்று ரெண்டு.
இதை வந்து இப்போ இதை கழிக்கணும்.
குறிய மாற்று.
இதை அடையாளத்தை மாற்றி நூற்றி தொண்ணூறு நூற்றி ரெண்டுனா கிராஸ் பண்ணிடணுமா? முடிஞ்சிருச்சு. பாக்கி நூற்றி எண்பத்தி மூணில் எண்பத்தொன்று கழிக்கணும். போ இது இதையும் அடையாளம் மாற்றணும். போ ப்ளஸில் ப்ளஸ் இருந்தால் மைனஸாக மாற்றிக்கணும், மைனஸ் இருந்தால் ப்ளஸ்ஸாக மாற்றிக்கணும். ப்ளஸில் இருக்கு மைனஸாக மாற்றிட்டேன். இப்போ ரெண்டு இப்போ ரெண்டு ஒரே இடமா, அப்போ கூட்டணும். என்ன பண்ணிகிட்ருக்க? ரெண்டையும் கூட்டணும். அப்போ கணக்கு இன்ட்ரெஸ்டாக இல்லை உனக்கு.
இல்லை சார்.
இன்ட்ரெஸ்ட்டாக தான் கவனிப்பியா? இங்கே வந்து ம் விளாண்டுட்டு இருக்க. சரி, மூணில் ஒன்று போயிட்டுனாக்கா கூட்டணும்.
கூட்டணும் சார். மூணுல ஒன்று பண்ணா ரெண்டு.
பதில் சொல்லிட்டு இருக்கான் பாரு. கூட்டணும். மூணு ஒன்று நாலு, ரெண்டு எட்டு பதினாறுக்கு ஆறு பாக்கி ஒன்று, ஒன்று ஒன்று ரெண்டு, ரெண்டு ஒரே இல்லாமல் மைனஸு.
நாலு. பதினாறு.
ஓகே, இப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு. அடுத்த நம்பர் இருக்குங்க, ப்ளஸ் இரநூத்தி பதினாறு எக்ஸு ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு.
அடையாளம் ஒன்றா இருந்தால் ப்ளஸ் தானே
இது வரைக்கும் கொண்டு போங்க.
சார்? அடையாளம் ஒன்றா இருந்தால் ப்ளஸ் தானே? அப்போ அங்கேயும் மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குது.
இப்போ என்ன இவன் கேட்ட கேள்வி கரெக்டா? சார் ரெண்டு அடையாளம் ஒன்றா இருந்தால் ப்ளஸ் தானே வரணும், ரெண்டு அடையாளம் ஒன்றா தானே இருக்குது, ப்ளஸ் தானே போடணும், எதுக்கு மைனஸ் போட்டிங்கன்னு கேட்குறான்.
இது பெருக்கல் விதிக்கு வேற.
இது பதில் யார்கிட்ட இருக்கா?
பெருக்கல்
அதாவது இங்கே ரெண்டு வகையாக கணக்கு செயல்படுது. ஒன்று பெருக்கல் கணக்கு, இன்னொன்று கூட்டல் கணக்கு.
ஃபஸ்ட்டு
ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மூவி ரெண்டு ஆறுன்னு வருதுல, அது போல் கணக்கு வந்தால் தான் ரெண்டு இடத்துலையும் ப்ளஸ்ஸாக இருந்தால் ப்ளஸ்ஸு, எங்கேயாவது மாறுபட்டிருந்தால் மைனஸு.
மைனஸ்
அடையாளம் ஒன்றா இருந்தால் ப்ளஸ்ஸு, மாறி இருந்தால் மைனஸு. ஆனால் கூட்டல் கழித்தல்ல ரெண்டு அடையாளம் ஒன்றா இருந்தால் அதே அடையாளத்தை போட்டு கூட்டணும். அடையாளம் மாறுபட்டிருந்தால் பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழித்து பெரிய நம்பரோட அடையாளத்தை போடணும். ஒரு வேலை இந்த ரெண்டும் மைனஸாகவே இருக்குது, அதான் ஒரே இடத்துல கூட்டிடணும். எங்கேயாவது நம்பர் மாறு அடையாளம் மாறுபட்டிருந்ததுனா இது ஒரு இது இப்படி இருக்குன்னு வச்சுக்கேன். இப்போ நூற்றி எண்பத்தி மூணில் எண்பத்தொன்று கழிச்சிட்டு அந்த விடையை போடணும், நூற்றி எண்பத்தி மூணு அடையாளத்தை போடணும் மைனஸ்னு.
நூற்றி ரெண்டு வரும்.
இங்கேயும் இங்கே பெருக்கப்படும் பொழுது ப்ளஸ்ஸாக ஒன்றா இருந்தால் ப்ளஸ், மாறி இருந்தால் மைனஸு. இங்கே இருந்தால் ஒன்றா இருந்தால் அதே அப்படியே போட்டு கூட்டிடணும். ரெண்டு ப்ளஸ் இருந்தால் ப்ளஸ் போட்டு கூட்டிடணும், ரெண்டு மைனஸ் மைனஸ் போட்டு கூட்டிடணும். எங்கேயாவது மாறி போயிட்டா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் அடையாளம் போட்டுருங்க. ஓகே, அடுத்த ஸ்டெப் போவோம். இப்போ இதுக்கு வகுக்கிறது நம்பர் தூக்கிட்டு வாங்க. பதினொன்று ரெண்டு பதினொன்று
இருபத்தி ரெண்டு
இருபத்தி ரெண்டு
X square minus
X squared minus ரெண்டொம்போது பதினெட்டு எக்ஸு.
பதினெட்டு
ஓகேவா? இப்போ இங்கே என்ன அடையாளம் இருக்குது?
மைனஸ்
அந்த மைனஸ் தூக்கி இங்கேயும் போடுங்க, இங்கேயும் போடுங்க. இப்போ இரநூத்தி அறுபத்தி நாலு எத்தனை இருபத்தி ரெண்டு இருக்குது? இரநூத்தி அறுபத்தி நாலில் எத்தனை இருபத்தி ரெண்டு இருக்குது? வகுங்க. இது அதே பதினொன்றாம் போல் வச்சுருமா? ஒரு பதினொன்று பதினொன்று, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. அதே பதினொன்றில் ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, பாக்கி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு, பாக்கி நாலு, நாற்பத்தி நாலு ஆயிட்டு. நாற்பத்தி நாலில் நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு. திருப்பி இந்த இருபத்தி நாலு ரெண்டால் அடிங்க. ஓ ரெண்டு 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 நாலு பன்னெண்டு. அந்த பன்னெண்டு தூக்கி இங்கே போடுங்க. அந்த பன்னெண்டு தூக்கி மைனஸ் போட்டாச்சா பன்னெண்டு, அதே பன்னெண்டு இங்கே போட்டுருங்க. இந்த பன்னெண்டால் இது எல்லாத்தையும் பிரிக்க போகிறோம். ஒரு பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு இரநூத்தி அறுபத்தி நாலு.
இரநூத்தி அறுபத்தி நாலு.
கரெக்டா? எப்படி கரெக்டாக மண்டையாட்டம்? இருபத்தி ரெண்டாயிரம் போட தெரியுமா? பன்னெண்டாயிரம் போட தெரியுமா? அப்போ ரைட்டுன்னு சொல்கிற. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இருபத்தி ரெண்டையும் பன்னெண்டையும் பெருக்க போடணும். அதனால் எனக்கே இருபத்தி ரெண்டாயிரம் படம் தெரியாது, பன்னெண்டாயிரம் படம் தெரியாது. அதை என்ன பண்ண போகிறோம்?
எனக்கு பன்னெண்டாவது பாடம் தெரியும்.
உனக்கு தெரியுமா? சொல்லு பார்ப்போம்.
ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, நாலு பன்னெண்டு முப்பத்தெட்டு, ஐந்து பன்னெண்டு அறுபது, ஆறு பன்னெண்டு எழுபது, ஏழு பன்னெண்டு எண்பத்தி நாலு, எட்டு பன்னெண்டு தொண்ணூத்தாறு, ஒம்பது
ஒரு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு மூணு பன்னெண்டு முப்பத்தாறு நாலு பன்னெண்டு நாற்பத்தெட்டு அஞ்சு பன்னெண்டு அறுபது. ஆ ஆ இருபத்தி ரெண்டு பன்னெண்டாயிரம் சொல்லு.
ஆ ஆ அதெல்லாம் தெரியாதுயா.
இருபத்தி ரெண்டு வரைக்கும். சரி, அப்போ தெரியலங்கிறதுனால நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? இருபத்தி ரெண்டையும் இந்த பன்னெண்டையும் பெருக்கிறீங்க. இருபத்தி ரெண்டையும் பன்னெண்டையும் பெருக்கிறீங்க. ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, நாலு நாலு ரெண்டு ஆறு ரெண்டு, இரநூத்தி அறுபத்தி நாலு.
நாலு ஆறு ரெண்டு
இரநூத்தி அறுபத்தி நாலு இருக்கா? ரெண்டையும் பெருக்கணுமாக்கா இரநூத்தி அறுபத்தி நாலு. அந்த எக்ஸ் ஸ்கொயர்டு, இங்கே ஒரு எக்ஸு, இங்கே ஒன்றும் இல்லை, இங்கே மட்டும் தான் எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது, அதை தூக்கி போட்டுக்கிட்டேன். இங்கே அடையில மாறுபட்டிருக்கு, அதில் மைனஸு. என்ன சஞ்சய்? ஓகே. அடுத்தது ரெண்டும் ஒரே இடமா இருக்குது, ப்ளஸ்ஸு. இப்போ பதினெட்டையும் பன்னெண்டையும் பெருக்கி போடணும். பன்னெண்டாயிரம் பாடு பதினெட்டு வரைக்கும் சொல்லணும், இல்லைன்னா பதினெட்டாயிரம் பாடு பன்னெண்டு வரைக்கும் சொல்லணும். ரெண்டுமே தெரியாதுங்கிறனால இதே போல் பன்னெண்டையும் பதினெட்டையும் பெருக்கி பார்த்துருவோம். பன்னெண்டையும் பதினெட்டையும் இப்போ இங்கே போடுமா? இதுக்குள்ளே போடுவோம். பன்னெண்டையும் பதினெட்டையும் பெருக்கி போடுவோம். ரெண்டு எட்டு பதினாறுக்கு ஆறு பைக்கு ஒன்று, ஓர் எட்டு ஒன்று, ஓர் எட்டு எட்டு ஒன்று ஒம்பது, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ஒன்று, ஆறு
பதினாறு ஒன்பது
ஆறு பதினொன்று
ஒம்பது ரெண்டும்
பதினொன்று
பதினொன்று ரெண்டு இரநூத்தி பதினாறு
பதினொன்றுக்கு ஒன்று பைக்கு ஒன்று, ஒன்று ரெண்டு, இரநூத்தி பதினாறு. இரநூத்தி பதினாறு இருக்கா? அப்போ இரநூத்தி பதினாறு எக்ஸு. எக்ஸ்னால் பதினெட்டையும் பன்னெண்டையும் பெருக்கணும். அங்கே ஒன்றுமே இல்லை, இங்கே தான் எக்ஸ் இருக்குது, அந்த எக்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டேன். ரெண்டு இடத்துல எக்ஸ் இருந்ததுனாக்கா X squared.
X square
இங்கே ரெண்டு ரெண்டு இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு இருந்து வெறும் எக்ஸ் மட்டும் இருந்தால் எக்ஸ் கியூபு.
cube
இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர்டு அங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர்டு இருந்தால் X power four.
X power four.
அவ்வளோதான். அடுத்த ஸ்டெப் போகிறோம். இங்கே மைனஸு, இங்கேயும் மைனஸு, இங்கே அதனால் ப்ளஸ்ஸாக மாறிக்குது. இப்போ பன்னெண்டு பன்னெண்டு
நூற்றி நாற்பத்தி நாலு.
நூற்றி நாற்பத்தி நாலு.
நூற்றி நாற்பத்தி நாலு. அந்த வாய்ப்பாடு தெரியுமா? பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி எனக்கு தெரியாது, பன்னெண்டு பன்னெண்டாம் பாடு தெரியாதனால நான் என்ன பண்ணிக்கிறேன், இங்கே பெருக்கிறேன். பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ஒன்று ஒன்று, நாலு நாலு நாலு, நூற்றி நாற்பத்தி நாலு வந்துட்டு கரெக்டு தான்.
நூற்றி நாற்பத்தி நாலு.
இப்போ என்ன பண்ணுவீங்க? நேராக போட்டுக்கிறீங்க. ப்ளஸ்ஸாக இருக்கிறதுக்கு மைனஸுக்கு ப்ளஸ்ஸாக மாற்றிங்க, ப்ளஸ்ஸுக்கு மைனஸாக மாற்றிங்க, ப்ளஸ்ஸுக்கு மைனஸாக மாற்றிங்க. இங்கே பாருடா, உங்கள் டைம் இது வேலை பார்க்குது பாருடா. அப்பா படினா படிக்க மாட்டோம், படிக்காதனா படிப்போம், தூங்குறான்னு தூங்க மாட்டோம். இங்கே வாடகை வேலைக்கு தூக்கம் வருதுங்குவோம், சாப்பிடுவோம் சாப்பிட முடியாது, சாப்பாடு பார்த்து சோறு தினமும் அழுவோம். ஆப்போசிட்டாக வாழ்கிறோம்ல. அங்கே பாரு, இந்த கணக்கு அப்படி தான். ப்ளஸ் இருந்தால் மைனஸாக மாற்றிக்கணும், ப்ளஸ் இருந்தால் மைனஸாக மாறிக்கும், ப்ளஸ் இருந்தால் மைனஸாக மாறிக்கும், மைனஸாக இருக்குது ப்ளஸ்ஸாக மாறிக்குது, அதுக்கு ஆப்போசிட்டாக மாறும்.
மைனஸ்
அப்புறம் மாறினா அதுக்கு வந்து இது என்ன சொல்லுது? இது என்ன ஒரு தத்துவ, வாழ்க்கையின் தத்துவம் சொல்லுது. உங்கள் அப்பா பேச்சை நீ கேட்கல, ஆப்போசிட்டாக நடந்துச்சுன்னா உன் வாழ்க்கை என்னவா?
ஜீரோ.
ஜீரோவான். புரியுதா மகேஷு? அப்பா பேச்சை கேட்காட்டினாக்கா என்ன சொல்லுது? ஜீரோவான். உன் வாழ்க்கை ஜீரோவாக போயிடுமா. அதெல்லாம் அப்பா பேச்சை கேட்கணும். என்ன என்ன தம்பி ரைட்டா? ம் இப்போ ஆன்சர் என்ன?
எனவே
எனவே
நூற்றி இருபத்தி ஒன்று எக்ஸ் பவர்
ரூட் ஆஃப் நூற்றி இருபத்தி ஒன்று எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ் நூற்றி தொண்ணூற்றி எட்டு
மைனஸ் நூற்றி தொண்ணூற்றி எட்டு எக்ஸ் கியூப்
நூற்றி தொண்ணூற்றி எட்டு எக்ஸ் கியூப் மைனஸ் எண்பத்தி மூணு எக்ஸ் ஸ்கொயர்
மைனஸ் நூற்றி எண்பத்தி மூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இரநூத்தி பதினாறு
பிளஸ் இரநூத்தி பதினாறு எக்ஸ்
ப்ளஸ் இரநூத்தி பதினாறு
எக்ஸ் எக்ஸ்
எக்ஸ்
பிளஸ் நூற்றி
ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு
ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு. அப்படி போட்டு என்ன பண்ணணும்? ஈக்குவல் டு போட்டு ஒரு பார் போட்டு ஆன்சர் என்ன? வர்க்கமூலம் பதினொன்று எக்ஸ் ஸ்கொயர்டு
பதினொன்று எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ்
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 ஒன்பது எக்ஸ்.
ஒம்பது
ஒன்பது எக்ஸு மைனஸ் டுவெல் பன்னிரெண்டு.
மைனஸ் டுவெல்.
அப்படி இது ஆன்சர். இதான் புக் ஆன்சர் இருக்கணும். புக் ஆன்சர் செக் பண்ணி கரெக்டாக இருக்குன்னு பார்த்துங்க, கணக்கு போடுங்க. முயன்றாலும் இந்த கணக்கு பண்ணீங்க, இதை பார்த்துட்டு பார்க்காம போடுங்க. எங்கே டவுட் வருதோ அங்கே பார்த்துங்க. ஓகே.